Hello friends, welcome back to my channel. காலையிலே எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அழகாக நம்ம ஃபேவரட் சேலட் சாப்பிட்டுக்கின்னு உக்காந்து இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அடுத்த மூணு மாதத்துக்கு டிரைவரோட நிலமை வாஷ் அவுட். சும்மா கதற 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 விட போகிறாங்க அடுத்த மூணு மாதத்துக்கு. ஏன்னா பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்சு ஹாலிடே. எங்கள் பசங்களுக்கு முடிஞ்சிடுச்சு, இன்னும் பெரிய பசங்களுக்கு இருக்குதா இல்லைன்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு மொத்தமாக முடிஞ்சிருச்சு. எனக்கு அந்த அளவுக்கு வராதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் சில டிரைவருங்கிட்டெல்லாம் கதை முடிஞ்சிருச்சு அவங்க கதை. உண்மையிலே நினச்சாவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சாப்பிட கூட டைம் இருக்காது. அவங்க சாப்பிட்ருவாங்க. எப்படி சாப்பிட கூட டைம் இருக்காதுன்னா, இப்போ மேடம் வெளியே போய் வராங்கன்னா மேடம் போய் வந்தோன்னே அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பசங்க வெளியே போவாங்க. பசங்க ரெஸ்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்டு அதுமாரி வேலை வரும். அப்புறம் சாப்பிட்லான்னு போவோம். சாப்பிட்ற டைமில் ஷா எதனா கேள்விங்க யாருனா இருந்தால் அவங்க வண்டி ஸ்டார்ட் பண்ணுன்றுவாங்க. எல்லாமே வேலை தான். புரியலையா? கடவுள் மூணு மாதத்துக்கு நம்ம தலையை தழிச்சு புதுசாக எழுதியிருக்காரு. நானே ஸ்கூல் இருக்கிறன்ற ஞாபகத்தில் தான் ஏஞ்சிட்டேன் மணி ஆறரை மணிக்கு. பார்த்தா தான் தெரியுது ஹாலிடே விட்டாங்க அப்படின்னு. பார்க்கலாம் இன்னும் என்னென்ன கொடுமைலாம் அனுபவிக்க போகிறாங்களோ. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வந்து வெக்கேஷன் தெரிஞ்சு ஈரான் போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ஈரான் போனாங்கன்னா நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். என்னவோ அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
தைமா ஜமையா போயிட்டு கால் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன பொருள் வாங்கிட்டு சொல்ல போகிறாங்கன்னு தெரில. வெயில் உண்மையிலே மனுஷனை சாவடிக்குது. எந்த துணி போடுறதுனே தெரில. கருப்பு துணி போட்டாலும் ஹாட்டாக இருக்குது, வெள்ளை துணி போட்டாலும் ஹாட்டாக இருக்குது. எந்த துணி போட்டு எப்படி போய் என்ன வாங்கினார்த்து, எப்படி ஒன்றும் குறை நாள் ஓடுறதுன்னு தெரில. அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்குது. சரி போவோம், போய் என்ன பொருள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
லெவன் பன்னெண்டு பீஸு இது எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் சிக்கன் ட்ரிப்ஸ் அது நாலு பீஸு கேட்டாங்க, மூணு தான் இருந்துச்சு. அப்புறம் பொட்டாட்டோ சிப்ஸ் அது ரெண்டு பேக்கு. அப்புறம் ஜூபன் கிளாஸ் ஒன்று. அதுக்கப்புறம் டோஸ்ட் ஒன்று கேட்டாங்க. அப்புறம் சம்முன் ஸ்லைடர் அது ரெண்டு கேட்டாங்க. அப்புறம் சின்ன தக்காளி பெரிய தக்காளி அதுவும் கேட்டாங்க. அப்புறம் குபுஸ் ஒரு பத்து கேட்டாங்க, அதை எடுத்துக்கினேன். அதுக்கப்புறம் ஜூபாலா கேஸ் பெருசு கேட்டாங்க, அது ஒன்று எடுத்துக்கினேன். மொத்த பொருள் இவ்வளோ தான்.
அந்த பொருள் பதினேழு தினார் எழுநூறு ஃபில்ஸ், நம்பூர் காசுக்கு நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரும் இன்றைக்கி ரேட்டு படி பார்த்தா. வாங்கின்னு வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டேன். வண்டிக்கு காற்று இல்லாமல் இருந்துச்சு, போய் காற்றும் பிடிச்சின்னு வந்துட்டேன். ஏன்னா அந்த பையன் ஓட்டுறதால, பையத்தை ஓட்டுறான்னு கிடையாது ரீசன், வெயில் டைம் அடிக்கடி காற்று குறையும், அதால் போய் காற்று பிடிச்சின்னு வந்தேன். போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். இந்த கடைக்கு போய் பொருள் தான் வாங்கின்னு வந்தேன், அதுக்கே உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா வெயில் ஒன்றுமே முடியல.
ஏழரை மணிக்கு இட்டுன்னு போய் இப்போ தான் இட்டுன்னு வந்தாங்க. மணி இப்போது பத்தரை மணி ஆகுது. பையன் கூடவே இருக்கவே வீடியோ எடுக்கல, shopping தான் போயிருந்தாங்க. செம்ம டிராஃபிக் வேறு இன்றைக்கி. ஐயோ, இன்ச்சு இன்ச்சா கார் நவுத்தி காலே வலிக்குது. டிராஃபிக் இல்லைனா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டுருக்கலாம், ஒரு பத்து மணிலாம் வந்துட்டுருக்கலாம். டிராஃபிக் இருக்கிறதால மணி பத்தரை மணிக்கு வந்தேன். அப்புறம் தகவல் என்ன சொல்லலாம், ஜூன் ஏழுலேருந்து தான் இந்த கோடை வெயில்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஊரில் கோடை வெயில்னு சொல்லுவாங்க, எங்கள் அரபியில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரில. அந்த அதிகமான வெயில் வந்து ஜூலை மாதம் ஏழாம் தேதியிலேருந்து தான் ஆரம்பிக்க தான். ஆனால் இந்த ஒரு வாரத்துக்கு வந்து, இந்த இடைப்பட்ட ஒரு வாரத்துக்கு வந்து அப்பப்போ புழுதி காற்று வரும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. யார் சொன்னதுன்னு கேட்டால் என்ன மாரி ஒரு பிளாக்கர் தான் சொன்னார். குவைத் நியூஸில் அதிகம் சொல்லுவார், அதில் தான் பார்த்தேன். நீங்கள் யாருன்னா டிரைவர் பார்த்துருந்தா குறிப்பாக மாஸ்க் எடுத்துன்னு போங்க. மாஸ்க் இல்லாமல் வெளியே போகாதுங்க, ஏன்னா சேஃப்டி தான் முக்கியம். கொஞ்ச நேரம் போய் நின்னாலே அப்படியே மூக்கெல்லாம் அடிச்சிக்குது. நான் கார் உள்ளே உட்காந்து கார் விட்டு விட்டு இறங்கலை, லைட்டாக புழுதி காற்று அடிச்சுருந்தாங்குது. இந்த ஒரு வாரத்துக்கு கன்ஃபார்ம் புழுதி காற்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கவனமாக இருங்க. அப்புறம் அந்த டஸ்ட் அலர்ஜி இந்த இதுவெல்லாம் ஆகாதுங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வாழைப்பழம் சாப்பிடுங்க, ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா அந்த மூக்கில் அடிச்சுட்டு இருக்கிறதுலாம் கொஞ்சம் இதுவாகிடும். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டீ ஒன்று போட்டு குடிச்சிட்டு தூங்க வேண்டியது தான். நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.